ஒரு சுட சுட நற்செய்தி எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆலங்குளத்துல மாசம் முப்பதாயிரம் ரூபாய் ப்ராஃபிட் வர மாதிரி, வாடகை வர மாதிரி ஒரு சூப்பரான கடையோட சேர்ந்து வீடு. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல அஞ்சு கடை, நாலு இபி சர்வீஸ் கடை இருக்கு. எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆலங்குளம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல ஒரு நூறு மீட்டர் கூட இருக்காது. இந்த இருக்கு பஸ் ஸ்டாண்டு, சூமணிகாமி இந்த இருக்கு பஸ் ஸ்டாண்டு, காமராஜர்ல இருக்கு. மெயின் ஹைவே ஆலங்குளம் டு திருநெல்வேலி போற மெயின் ஹைவேல இருந்து நடந்து வர தூரத்துல ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல அஞ்சு கடை, ஒரு வீடு, சூப்பரான இடம். இன்வெஸ்ட்மெண்ட் ஆச்சும் வாடகைனாலும் விட்டு ஜம்முன்னு பண்ணிக்கலாம். வாங்க போய் காமிச்சிருந்தேன். சொன்ன மாதிரியே ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல மொத்தம் அஞ்சு கடையோட கொண்டிருக்கோம். ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாலு கடை மேல இருக்கு. அதாவது தூத்துக்குளம் போற ரோட்ல மெயினான இடத்துல இருக்கு. எல்லாமே மாசம் நாலாயிரம் ஐயாயிரம் வாடகை தர மாதிரி தான் எல்லா கடையுமே இருக்கு. இது மட்டும் இல்ல, இந்த சைடு ஒரு வீடு இருக்கு, ஒரு கடையும் இருக்கு. வாங்க அதையும் போய் காமிச்சிருக்கேன் உங்ககிட்ட. கூடிய ஒரு கடை இருக்கு. ரெண்டு பஞ்சாயத்து ஃப்ரீ சர்வீஸ்ல ஆத்திரளி ரெண்டு சர்வீஸ் இருக்கு. ஒரு வீட்டுக்கு தனி இபி லைனு, கடைக்கு ரெண்டு இபி லைன் இருக்கு. தனித்தனியா எல்லாமே பக்கா வச்சுருக்காங்க. இதுல ஸ்டெப்பு மேலேயும் ரூம் இருக்கு, அதையும் காமிச்சிருக்கேன். முதல்ல வீட்டை காமிச்சிட்டு வாங்க. இதுல ஒரு கடை இருக்கு பக்கத்துல. கடை காமி. இந்த சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு வீடு, சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே சேர்த்து கடை பிளஸ் வீடு, யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. உள்ள வந்து ஒரு சிட் அவுட் ஏரியா, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, எல்லா வசதியுமே இருக்கு. ஒரு பெட்ரூமு, எல்லாமே ஃபேசியஸா நல்லா பெரிய ரூமா தான் இருக்கு. சுத்தி பாத்துக்கோங்க. பாத்தீங்கன்னா ஒரு ஃபேசியஸான கிச்சனும் வச்சிருக்காங்க. அதாவது வீடு சேர்ந்து எல்லாமே ஃபெசிலிட்டியா எல்லாமே சூப்பரான ஜம்முன்னு இருக்கு. அதுவும் நம்ம ஆலங்குளத்துல வாங்க, தனியா மேல ஸ்டெப்ல மேலே ரூம் இருக்கு. அதே உங்கள்கிட்ட நான் வரிசையா காமிச்சிருக்கேன். வந்துருங்க, அப்படியே மேல வந்துங்க. அதாவது மேல சீட்டு தான், சீட்ல ரெண்டு ரூம் இருக்கு. மட்டும் இல்ல, மேல மாடியில மூணு ரூம் வாடகை விடுற மாதிரி இருக்கு. ஜம்முன்னு சூப்பரான இடம். நம்ம ஆலங்குளத்துல மெயினான இடத்துல மெயினான லொகேஷன்ல வந்துருங்க, நேர்ல வந்துருங்க. இவ்வளவும் சேர்த்து ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்கோம். நம்ம ஆலங்குளம் அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல ஒரு நூறு மீட்டர் கூட இல்ல, மெயினான பஜார்ல எனி டைம் போக்குவரத்து வசதி இருந்துகிட்டே இருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும், உங்க தேவைக்கு ஆகட்டும், மாசம் முப்பதாயிரம் ரூபாய் சுவாரா வாடகை தரக்கூடிய ஏரியா, நல்ல ஏரியா, மெயினான ஏரியா, யாரும் மிஸ் பண்ணிடுறாங்க. மேலேயே மூணு ரூம் இருக்கு, ஒரு வீடு இருக்கு, நாலு கடை இருக்கு, நாலு இல்ல அஞ்சு கடை இருக்கு, மூணு இபி சர்வீஸ், வீட்டுக்கு ஒரு தனி இபி சர்வீஸ், கடைக்கு ரெண்டு இபி சர்வீஸ் இருக்கு, தனித்தனியா எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. ஆத்து ரல்லி ரெண்டு ரல்லி இருக்கு. எல்லா வசதியுமே மெயினான ஹைவே பக்கத்துலயே இருக்கு. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதோட ரேட் வேணும்னா நேர்ல வாங்க, நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. ரேட்டை நான் சொல்றேன் உங்களுக்கு.